Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து கிடச்சிருக்குங்க. ஸோ அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இன்றைக்கி myv3adsல என்ன நல்ல செய்தி கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். myv3ads உறுப்பினர்கள் வந்து ரெண்டு கேள்வியை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி ஏன் இன்னும் ஒரு வீடியோவில் கூட பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3adsலேருந்து எப்போ வந்து நம்மளுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லி ரெண்டு கேள்வியை எப்பயுமே வந்து முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட பார்த்தீங்க அப்படின்னா, நிறுவனம் வந்து எப்போ செயல்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எம்டி அவர்கள் வீடியோவில் பேசியிருக்கிறாரு. இந்த ஒரு செய்தியே பார்த்தீங்க அப்படின்னா myv3ads உறுப்பினர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் முதல் முதலாக கிடைச்ச ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி என்ன எம்டி அவர்கள் வந்து வீடியோவில் பேசியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எம்டி பேசியிருக்கிறதே எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தாங்க இருக்கும். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து நியூ இயர் விஷஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறுவனத்துக்கு நடந்த இன்னல்களை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கிறாரு. கடைசியாக எம்டி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறதையும் நிறுவனத்தின் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதையும் மிக விரைவில் அரசாங்கம் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துரைத்து அதன் மூலம் நல்லதொரு தீர்வை பெற்று மிக விரைவில் அக்கினி பரீட்சையில் குடம் போட்ட தங்கம் போல வீலிங்ஸ் பறவையாக மீண்டெழுந்து மீண்டும் இந்த வியாபாரத்துறையில் myv3ads கோல் அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல செய்தியோட மீண்டும் வந்து மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு வீடியோ மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா myv3ads உறுப்பினர்கள் மத்தியில் இருந்த குழப்பங்கள் வந்து ஓரளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். myv3ads உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கட்டும். இந்த 2025ஆம் ஆண்டில் முதல் முதலாக நம்மளுக்கு கிடைச்ச நல்ல செய்தி இதுவாக தாங்க இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.